Sholinganallur பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட ஈச்சம்பாக்கத்தில் சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட திமுக செயலாளர் குங்ஃபூ மாஸ்டர் எஸ் கர்ணா தலைமையில் ஈச்சம்பாக்கம் பிஜேபி திருமண மண்டபத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ், மாவட்ட பொருளாளர் தொகுதி மேற்பார்வையாளர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த மாதம் பதினேழாம் தேதி அன்று நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் வட்ட நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், பாக முகவர்கள் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் எனவும், சோழிங்கநல்லூர் தொகுதியில் நடைபெறுகின்ற மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் திமுக அரசின் சாதனைகளை பொது மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்தில் ஆலோசனை வழங்கினார். உடன் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் வி இ மதியழகன், நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கே விமலா கர்ணா ஏற்பாட்டிலும் பொதுக்குழு உறுப்பினர் எம் கே ஏழுமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கண்ணு கருத்துமா இருந்து அந்த வேலையை முடிக்கணுன்றதுலாம் இருக்காது. இங்க உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு மணி நேரத்துக்குள்ள எத்தனை போன் வந்தது, என்ன பதில் சொல்லியிருக்கேன், நான் பக்கத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். சொல்ல முடியாது, மெசேஜ் அனுப்பி விடுறேன்.
தாஸ் அவர்களே.
வட்டமாக, பெருமைக்குரிய வட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மேலும் மேலும் அந்த பணிகள்லாம் நடந்து தொடர்ந்த ஒவ்வொரு வாக்குகளும் நன்றி உணர்வோடு இன்றைக்கு நீங்கள் என்ன நினைத்து வாக்களித்தீர்களோ அந்த நினைப்பை இன்றைக்கு நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றார் தமிழகத்தினுடைய முதல்வர். திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
பாஞ்சு பேர் பாஞ்சு பேர் என்று நான் வெளியில நிர்வாக நிர்வகித்து வந்தேன். அதற்கு
என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நம்முடைய
ஒவ்வொரு பிஎல்ஏ டூ தான் அதனுக்கான பொறுப்பு. அவர்கள் வந்து அவர்கள் செய்த சிறப்பு தான் நம்ம ஆட்சியை பிடிப்பதற்கு முழு காரணமாக உதவும். இதை அறிந்த
பூத்தில் உள்ளவர்களும் பூத்தில் வெளியே இருந்தவர்களும் பட்டியல்.
காடில் நா வினிட்டும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உன் உயிரை.
உள்ளிட்ட கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளை.